ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, அதாவது சாதாரணமாகவே சின்ன வயசாக இருந்தாலும் இளைஞராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் முதியவராக இருந்தாலும் கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை வாழ முடியாம தன்னுடைய வாழ்க்கையை தானாகவே மாய்த்து கொள்கிறார்கள் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பாக்கியவான்களுக்கு இந்த நிகழ்ச்சி மூலமாக ஒரு சில ஆலோசனைகள் சொல்லக்கூடிய விஷயமா இருந்துட்டு இருக்குது. அதாவது வாழ்க்கையில வந்து கஷ்டம் வருது அல்லது கடன் தொல்லை வருது அப்படிங்கிறத விட சின்ன வயசுல, அதாவது ஓடுகிற பாம்பை மிதிக்கிற வயசுன்னு சொல்லக்கூடிய இளம் கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான இள வயதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சரியான மதிப்பெண் வாங்க முடியல, அல்லது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து தேர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து வெற்றி பெற முடியல அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய வாழ்க்கையை தானே மாய்த்து கொள்ளக்கூடிய சூழல் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். அதாவது என்னைய பொறுத்தளவுக்கு என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருவர் வந்து அஞ்சு வயசு பத்து வயசு பதினஞ்சு வயசு இருக்கும் பொழுது அவரை பார்த்து என்ன கேட்போம், நீங்கள் என்ன படிக்கிறீங்க அப்படின்னு கேட்போம், எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க அப்படின்னு கேட்போம், எத்தனை மார்க் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்போம். அவருக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபத்தேழு வயசு ஆச்சுன்னு வைங்களே, படிப்பை பற்றி பேச மாட்டோம். அதே மனுஷால்கிட்ட வந்து என்ன கேட்போம், நீங்கள் என்ன உத்தியோகம் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்போம், அல்லது என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னு கேட்போம். அதே நபருக்கு ஒரு முப்பது வயசு ஆச்சுன்னு வைங்களே, அதாவது உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா, எத்தனை குழந்தைகள் அப்படின்னு கேட்போம். இந்த மாதிரி வயசுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கேள்விகள் மாறுபடுது அப்படிங்கிற விஷயத்தை தயவு செய்து எல்லோருமே உன்னிப்பாக கவனிக்கணும். ஆக கல்வி அப்படிங்கிறது ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே இருபது வயசுக்குள்ளத்தான் அதனுடைய ஆதிக்கம் இருந்துகிட்டு இருக்கும். அந்த கல்விக்காக நீங்கள் வந்து கல்வியில வெற்றி பெற முடியல அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாமல் வாழ்க்கையில் தோல்வியை சந்திக்காதீங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. கல்வி ஒன்று மட்டுமே உங்களை காலம் முழுவதும் காப்பாற்றக்கூடிய ஆயுதம் மட்டுமல்ல அப்படிங்கிறத நீங்கள் திரும்ப திரும்ப யோசிச்சு பார்க்கணும். கல்வி கூடங்களில் வந்து முதல் பெஞ்சில் உள்ளவங்க நல்ல முறையில் படித்து நல்ல உத்தியோகம் பார்த்து நல்ல முறையில் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் கடைசி பெஞ்சில் உள்ள மாணவன் கூட நல்ல முறையில் வாழ்க்கை வாழ்றார் அப்படிங்கிறத விட மிகப்பெரிய பிரபல்யமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாது அப்படிங்கிறது உண்மை. சாதாரணமான ஒரு மதிப்பெண் வாங்க முடியல அப்படிங்கிறதுக்காக, மதிப்பெண் வாங்குவதற்காக நம்ம முயற்சி பண்ணலாம். ஆனால் அந்த முயற்சி பலிதமாகலை அப்படிங்கிறதுக்காக வேறு வகையான தவறான முடிவுகளை யாராக இருந்தாலும் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக மென்மையாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது ஒரே ஒரு நொடியில் முயற்சி பண்ணினீங்கன்னு வைங்களே, மரணம் அப்படிங்கிற விஷயத்தை சந்திக்க முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு நொடியும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் மிகப்பெரிய தருணங்களை சாதிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் தயவு செய்து யோசிச்சு பார்க்கணும். இது மாணவர்களுக்கு மட்டுமல்ல, அதாவது நல்லா படித்து நல்ல அமைப்பில் உள்ளவங்க, நல்ல கௌரவத்தோடு வாழ்கிறவங்க கூட ஒரு சிறு அவமானம் வரும் பொழுது, சிறு கஷ்டம் வரும் பொழுது தேவையில்லாத விபரீத முடிவுகள் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. சொத்து பத்து இல்லாமல் நல்ல வாழ்க்கை வாழ முடியாமல் இந்த உலகத்தை வந்து வெறுத்தவங்களும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. சொத்து பத்து இருந்து கூட கலைத்துறையில் முன்னணியாக இருந்தவங்க கூட இந்த மாதிரியான ஒரு மரணத்திற்கு வந்து முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. வாழ்க்கையை கொடுத்த அதே கடவுள் தான் திரும்பவும் வாழ்க்கையை எடுத்துக்கிறார் அப்படிங்கிறது நம்ம மறுக்க முடியாது. அது வந்து விதி. அதாவது எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் கடவுள் கொடுத்த நாம் வந்து வயிற்றுல இருக்கும் பொழுதே நமக்கு எழுதப்பட்ட விதியை வந்து வாய்தா வாங்க முடியாது. ஆக நமக்கு வந்து ஆயுள் காலம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை கடவுள் கொடுத்திருப்பார் இல்லையா, அந்த ஆயுள் காலம் முழுவதும் நாம் வந்து வாழ்ந்து காட்ட வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிற வைராக்கியத்தை யாராக இருந்தாலும் மனசில் ஏற்படுத்திக்கணும். அதாவது நாம் எவ்வளவு தான் திடகாத்திரமாக இருந்தாலும், எவ்வளவுதான் விட்டமின் சாப்பிட்டாலும், எவ்வளவுதான் மனோதிடம் இருந்தாலும் குறிப்பிட்ட ஆயுசுக்கு மேலே வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு விதியை யாரும் வெல்ல முடியாது. அமெரிக்காவுக்கே ஜனாதிபதியாக இருந்தாலும் ஆயுள் காலத்தை வெல்ல முடியாது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். இருந்தாலும் கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையை, விதிக்கப்பட்ட இந்த வாழ்க்கையை கண்டிப்பாக செதுக்கப்பட்ட வாழ்க்கையாக நம்ம வாழ்ந்து காட்டணுங்கிற எண்ணத்தை தான் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நல்ல முறையில் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு சின்ன கஷ்டம் வந்தது அப்படிங்கிறதுக்காக பெரும்பாலும் இந்த மாதிரியான விபரீத முடிவு எடுக்கிறவங்க என்ன பண்றாங்க, இந்த உலகத்துல நல்லவங்களா வாழ்ந்தும் நல்லது நடக்கலையே அப்படிங்கிற கவலையில வந்து நமக்கு நல்லவனா இருந்து கூட அவமானம் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக இந்த விபரீத முடிவு எடுக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி விபரீத முடிவு எடுக்க வேண்டாம். ஏன்னா இந்த உலகத்துல எவ்வளவோ தப்பு பண்றவங்க, எவ்வளவோ பொய் பேசுறவங்க, எவ்வளவோ தாறுமாறான வாழ்க்கை நடத்துறவங்க, இவங்கெல்லாம் பொழைக்கும் பொழுது நல்லவங்க நீங்க பொழைக்க முடியாம போகாதுங்கிற விஷயத்தை உங்களுடைய மனசுல மெல்ல மெல்ல பதிவு பண்ணீங்க அப்படின்னா இந்த உலகத்துல வரக்கூடிய எந்த கஷ்டமாக இருந்தாலும் வெல்ல முடியும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்துல உங்களுக்கு மிக மிக பணிவோடு பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.